ஒரத்தநாட்டு தொகுதியை பொறுத்தளவு எப்போதுமே அதிமுகவுடைய கோட்டை தான்.
ஏறத்தாழ நான் இப்பொழுது அறுபத்தொம்போது வயதை எட்டியிருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வியப்பான ஒரு நிகழ்வை எந்த அரசும் ஒரத்தநாட்டிற்கு செய்யவில்லை.
எதை எடுத்தாலும் பைபாஸ் ஆரம்பித்தது admk, பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்தது admk. திமுகவில் என்னன்னு கேளுங்க, ஒன்றும் இருக்காது.
திமுகவுக்கே திமுக ஆட்சி பிடிக்கல.
இந்த நாலரை ஆண்டுகள் இந்த இங்கே திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஏதாவது நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை.
இந்த ஒரத்தநாட்டு நகருக்கு ஒரு கால்நடை மருத்துவக் கல்லூரியும் மருத்துவக் கல்லூரியுடன் இணைந்த ஆராய்ச்சி நிலையத்தையும் தந்திரு தந்திருக்கிறார்கள். ஒரே ஆண்டில் இதற்கான நிதியும் ஒதுக்கி கட்டடங்களையும் கட்டி அதே ஆண்டில் மாணவ செல்வங்களையும் சேர்த்த ஒரு வியப்பான ஒரு நிகழ்வு ஒரத்தநாட்டில் தஞ்சை தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியில் நடைபெற்ற நிகழ்வாக நான் இந்த பகுதியிலே பார்த்து மகிழ்ந்திருக்கின்றேன். அந்த தருணத்தில் நான் கூட இந்த இயக்கத்தினுடைய நகரச் செயலாளராக இருந்து ஏறத்தாழ நான் இப்பொழுது அறுபத்தொம்போது வயதை எட்டியிருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வியப்பான ஒரு நிகழ்வை எந்த அரசும் ஒரத்தநாட்டிற்கு செய்யவில்லை. இப்படிப்பட்ட மருத்துவ மாவட்ட மருத்துவக் கல்லூரியை துவங்கிய இந்த நேரத்தில் இந்த பகுதியை விவசாயத்தை மையமாக கொண்டிருந்த இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு கால்நடையை பராமரிப்பதற்கும் அனைத்து ம விலங்கியல் நாயாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, குதிரையாக இருந்தாலும் சரி, கழுதையாக இருந்தாலும் சரி, அனைத்துக்குமே வைத்தியத்தை பார்க்கக்கூடிய இலவசமாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை ஒரத்தநாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் சரி, அம்மா இருந்த காலத்திலும் சரி, எடப்பாடி இருந்த காலத்திலும் சரி, அவர்கள்தான் இந்த அந்த இயக்கத்தின் மூலமாக இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்தார்கள். இவர்கள் எந்த வகையிலும் இல்லை இல்லை என்பதை தெளிவாக சொல்வேன்.
கவுன்சிலருக்குள்ள தகுதி கூட இந்த சிஎம்க்கு கிடையாது.
எடப்பாடியார் ஆட்சியிலையும் அம்மா ஆட்சி காலத்திலையும் குறுவை தொகுப்பு, சம்பா தொகுப்பு எல்லாத்துக்குமே நிவாரணம் கொடுத்துருந்தாங்க. மழையால் பாதிக்கப்பட்டாலும் ஜனவரியில் எந்த வருஷமும் இல்லாமல் ஒரு புயல் பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ உடனே பேசி ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏக்கருக்கு என்ன கேட்டாங்களோ அதை வாங்கி கொடுத்தாங்க. இந்த ஆட்சி வர விட்டு போன புயலுக்கு கொடுத்ததும் கூட இது சொன்னாங்க, இது விவசாய பகுதி, இந்த பகுதிக்கு அந்த நிவாரணமே வரல. விவசாயிகள் அடிமட்ட தொண்டிலிருந்து எல்லாரையும் பாதிக்கப்பட வச்சுட்டாங்க. அதுக்காக தான் எடப்பாடி மீண்டும் ஆட்சி அமைக்கணும்னு எல்லாரும் விவசாய சங்கம் சார்பாக எல்லாருமே இதுங்கிறோம்.
விவசாயிக்கு எந்த பிரச்சனையும் எதுவுமே கொடுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த நிவாரண நிதி வந்ததும் கொடுக்கல.
இதெல்லாம் இப்போ கடன் தள்ளுபடின்னாங்க, அதுவும் இன்னும் எதுன்னு வரல. அஞ்சு பவுனுக்கு உள்ளது தள்ளுபடின்னாங்க, அதுவும் வரல. இந்த லோன் பணம் க தள்ளுபடின்னாங்க, அதுவும் இல்லை.
ஒரத்தநாட்டு தொகுதியை பொறுத்தளவு எப்போதுமே அதிமுகவுடைய கோட்டை தான். இங்கே வந்தால் இருந்தவங்க எல்லாருமே அமைச்சராக இருந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து ஒரத்தநாட்டில் தேவையான அனைத்து திட்டங்களும் admk காலத்தில் கொண்டு வந்தாங்க. நிறைவான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. மக்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சாங்க. சாலை வசதி, பஸ்ஸு வசதி, அடி அடிமட்ட தொன் மக்கள் வந்து எந்த அளவுக்கு பயணமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. அதே மாதிரி admk ஆட்சியில் வந்து கஜா புயல் அடிக்கும்போது அதற்கான இதெல்லாம் முன்னூறு விவசாயிகளுக்கு தேவையானலாம் பண்ணாங்க. மீத்தேன் ஈத்தேன் திட்டத்தெல்லாம் இவங்கெல்லாம் கொஞ்சம் பண்ணதுனால ஒரத்தநாட்டு பகுதியில் வந்து ஆழ்குழாய் கிணறுலாம் நிறையா வந்து பாதிக்கப்பட்டு போயிட்டு, அதாவது விவசாயிகள் வந்து விவசாயத்தை சார்ந்த சார்ந்து தான் இருக்காங்க, விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. இந்த மீத்தேன் கொண்டு வந்ததுனால இந்த வெடி வச்சு பண்ணுறதுல அந்த போர்லாம் ஆழ்குழாய் கிணறுலாம் நிறையா பாதிக்கப்பட்டு போச்சு. அதில் வந்து மக்களுக்கு நிறையா பாதிப்பு. ஒரு ஊருக்கு பத்து பேர் இருபது பேருக்கு ஆழ்குழாய் கிணறுலாம் தூர்ந்து போயிட்டு, இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்ததெல்லாம் இப்போ வந்து இந்த பாதுகாக்க மண்டலமாக அறிவிச்சதுனால இப்போ அந்த திட்டம் நிறைவேற்ற நிறைவேற்றுறதுனால நல்லா இருக்கு. இப்போ அதாவது விளம்பரம் அறிவிக்கிறாங்க, அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க அறிவிக்கிறாங்க, எந்த திட்டமும் மக்களுக்கு போய் சேரலையே. மக்களுக்கு சேர்ந்ததானே அது வந்து ஒரு திட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நடுநிலையாளர்கிட்ட கேட்டால் கூட என்னன்னு சொல்லுவாங்க, அதாவது திமுக காரங்களே திமுக ஆட்சியை பிடிக்கல, அதான் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. அப்போ நம்ம இதில் வந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? திமுகவுக்கே திமுக ஆட்சி பிடிக்கல, அடுத்த முறை நீங்கள் தான் வருவீங்க, எடப்பாடியார் தான் வருவாங்கன்னு சொல்லி அவங்க வாயிலேருந்து சொல்கிறாங்க. தனியாக பேசும்போது இந்த ஆட்சியில் எதுவுமே பண்ணலை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் நல்லது.
admk ஆட்சியில் வந்து தான் இந்த கால்நடை அறிவியல் ஆராய்ச்சி கல்லூரி வந்து ஒரத்தநாட்டில் மிகப்பெரிய அளவில் துவக்கப்பட்டது. இந்த வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கால்நடைகளும் மாவட்டம் விட்டு மாவட்டம் மற்ற இடங்கள்லேருந்து அத்தனை இதுவும் வந்து இங்கே பார்த்தாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஆராய்ச்சி நிலையத்தில் நிறையா புதிய புதிய டெக்னாலஜிகளும் அம்மா காலத்தில் அங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் அதெல்லாம் சரி வர இப்போ செயல்படலை. இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு அது மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்கான அடிப்படைகளை உருவாக்கலை. மருத்துவமெல்லாம் சரியாக கிடைக்கிறது இல்லை, போதிய இதெல்லாம் வசதியெல்லாம் இல்லை. அங்கே பணியாற்றுற வந்து ஊழியர்களை தவிர கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து இந்த கல்லூரி ஆரம்பித்தப்போ admk ஆட்சியில் உடனடியாக அரசு பணியில் இல்லாதவர்களெல்லாம் அந்த பணியில் நியமித்தாங்க. அவர்கள் இன்றைக்கி வரைக்கும் சிஎல்லாக பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்த வட்டாரத்தை சுற்றி இருக்கிற அத்தனை கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த பணியாற்றுறாங்க. சில அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், டீனு, அதுக்கு அடுத்தபடி உள்ளவங்க அதிகாரிகள், டாக்டர்ஸை தவிர இந்த பண்ணை இயங்குவதற்கு அடிப்படை காரணமாக இருந்ததெல்லாம் admk ஆட்சியில் தான் கிட்டத்தட்ட இரநூறு பேரை வந்து தற்காலிக பணியாளர்களாக உருவாக்குனாங்க. இந்த நாலரை ஆண்டுகள் இந்த இன்றைக்கி திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஏதாவது நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. நாங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு பேசுகிறோம். பொதுவாக பொதுவாகத்தில் கேட்டிங்கன்னா தெரியும் இந்த மக்களுக்கு வந்து வளர்ச்சி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு, அடிப்படை வாழ்வாதாரத்தில் இன்றைக்கி விலைவாசி உயர்ந்திருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலத்தில் வந்து பதிவு பண்ணிங்கன்னா அந்த விவசாய நிலங்களை பார்த்தீங்கன்னா சரியான வழியில் நீங்கள் பயன்படுத்த முடியல. சரியான மாநில உதை விதை உரம் மானியம் இந்த காப்பீட்டு திட்டங்கள்லாம் சரியாக நடக்குதுன்னா இல்லை, இல்லை பேட்டு இது பேட்டி அளவில் தான் இருக்குது. இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் எந்த வித வளர்ச்சியும் இல்லை. அதே போல் குடிநீரை பொறுத்த வரைக்கும் ஒரத்தநாட்டில் அண்ணா திமுக ஆட்சியில் பல்வேறு ஆழ்குழாய் கிணறு நிறுவப்பட்டுச்சு. ஒரத்தநாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஊரில் தண்ணி தட்டுப்பாடு ஏற்பட்டாலும் பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடே இருக்காது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இந்த புறநகரில் இருக்கிற கிராமத்தினுடைய மக்கள் பூரா ஒரத்தநாட்டை தேடி ஏன் வரான்னு கேட்டிங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத ஒரு பேரூராட்சி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பகுதியில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவர்கள் பூரா இங்கே குடியேறுவாங்க. எந்த காலத்துலையும் தண்ணி பிரச்சனை இருக்காது. நூறு ஆண்டு இருந்தாலும் சரி, இந்த கட்சி வந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வாழும்னு சொன்ன மாதிரி admk ஆட்சியில் தான் நீங்கள் பார்த்தீங்களாலும் தெரியும், ஒரத்தநாட்டில் என்னைக்காச்சும் கடுமையான கோடை காலத்தில் கூட தண்ணீர் பற்றாக்குறையே இருந்ததே இல்லை. இதெல்லாம் வந்து ஒரத்தநாடு பேரூராட்சி வளர்ச்சி. அப்புறம் அரசு கல்வியியல் கல்லூரின்னு ஒரு ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே உருவானது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு அருகிலேயே ஒரத்தநாடு அரசு கல்வியியல் கல்லூரி. தமிழ்நாட்டிலே ஒரு ஏழு இடத்துல தான் அரசு கல்லூரி இருக்குது. அதில் இது பிரசித்தி பெற்றது ஒரத்தநாடு அரசு கல்வியியல் கல்லூரி. அந்த கல்லூரி வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா admk ஆட்சியில் தான் மத்திய கட்டடம் ஒன்று கொண்டு வந்தார்.
இந்த ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி என்பது அதிமுகவின் கோட்டை. நீங்கள் இந்த சட்டமன்ற தொகுதியிலே பார்க்கின்ற பொழுது இதில் இருந்தவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த அனைத்து தஞ்சை மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் எப்பொழுது வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்பொழுதெல்லாம் தமிழகத்திலே வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இது சிறப்படையும். உதாரணத்துக்கு சொல்ல என்றால் இது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு என்று ஒரு பல்கலைக்கழகத்தை புரட்சி தலைவர் தஞ்சாவூரிலே செய்தார். உலக தமிழ் மாநாடு என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எட்டாவது உலக தமிழ் மாநாட்டை நடத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் அது வளர்ச்சியடைவதை அப்பொழுதே தொண்ணூற்றி அஞ்சிலே தஞ்சாவூர் மாநகர இதாக்கினார். உலக தமிழ் மாநாட்டை வளர்ச்சிப்படை செய்தார். அம்மா அவர்கள் தஞ்சாவூரை மாநகராட்சினா மாநகராட்சியாக மாற்றி காட்டினார். அந்த பெரிய கோயிலை ப பல்வேறு கணக்கான கோடிகள் கொடுத்து பெரிய கோயிலை இன்னைக்கு புனரமைத்து உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் பெரிய கோயிலை ஒரு சுற்றுலா தலமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்மார்ட் சிட்டி கொடுத்திருக்கின்றார். இப்படி பல்வேறு திட்டங்களை எல்லாம் தஞ்சாவூரின் வளர்ச்சிக்காக புதிய பேருந்து நிலையம், புதிய மாவட்ட ஆட்சியாளர், புதிய புதிய காவல் கண்குறை கண்காணிப்பாளர் அலுவலகம், இப்படி ப பல் பாதாள சாக்கடை, அதே போல் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியிலே கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி நிலையம், பக்கத்திலே ஐந்து கிலோமீட்டரிலே ஈச்சங்குட்டத்திலே விவசாய கல்லூரி, இந்த நிற்கின்ற ஒரத்தநாடு பேரூராட்சியிலே தமிழகத்திலே இரண்டாவது இடமாக பாதாள சாக்கடை கொண்டு வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. இதே கல்லூரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மூலிகைகளால் கால்நடைகளுக்கு மருந்துகளும் டானிக்கு போன்றவைகளை தயாரிப்பதற்காக பல கோடி ரூபாயை இதே கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு நிதி உதவி செய்து கொடுத்திருக்கின்றார். ஒரத்தநாட்டில் எண்ணற்ற திட்டங்கள், சாலை போக்குவரத்து வசதிகள், இப்படி அனைத்தையும் ஒரத்தநாட்டில் இருநூத்தி நாற்பது பேருக்கு குடியிருப்புகள் சிலம்போட்டிலே குடிசை மாற்று வாரியத்திலே அமைத்து கொடுத்திருக்கின்றார். காவலர் குடியிருப்பு அமைத்து கொண்டிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இவைகளை நாம் ஒரத்தநாடு தொகுதியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரத்தநாடு தொகுதி என்பது ஒரு கட்டுக்கோப்பான தொகுதி. இந்த தொகுதி அதிமுகவின் கோட்டை. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தில் முதலமைச்சராக ஆவது உறுதி. இதற்கு எங்களுடைய காவேரி டெல்டா பகுதி, இந்த தஞ்சாவூர் மாவட்டம் எட்டு தொகுதிகளையும் வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியாரில் காலில் சமர்ப்பிப்போம் என்பதை சூளுரைத்து இன்று உள்ள அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் சிறப்பாக தொடர்ந்து இன்றிலிருந்து நாங்கள் தேர்தல் களத்திலே குதித்து வேலையை ஆரம்பித்துட்டோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதிமுக அம்மா உயிருடன் இருக்கும் பொழுது சொன்னார்கள், நான் இறந்தாலும் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டுகள் இந்த கட்சி இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அம்மாவின் கனவுகளையும் புரட்சித் தலைவரின் கனவுகளையும் அண்ணன் எடப்பாடியார் நிச்சயமாக நிறைவேற்றுவார். மக்கள் அத்தனை பேரும் எடப்பாடியாருக்கு ஆதரவு கொடுத்து அனைவரும் கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக செல்கின்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளமாக இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிறப்பாக இருக்கும் அமையப்போவது அம்மாவின் ஆட்சி, தலைவரின் ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி என்பதை கூறி முடிக்கின்றேன். இந்த ஒரத்தநாட்டில் கோர்ட்டு வந்ததுன்னா அதிமுக. அடுத்தது சர்வே நிலை அளவை பயிற்சி நிலையம்னு தென்னகத்திலே இங்கே ஒன்று தான் இருக்குது ஒரத்தநாட்டில். அதுவும் அதிமுக. சிஆர்சி டெப்போ இருக்குது அதிமுக. எதை எடுத்தாலும் பைபாஸ் ஆரம்பித்தது அதிமுக, பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்தது அதிமுக. திமுகவில் என்னன்னு கேளுங்க, ஒன்றும் இருக்காது. பயிற்சி தீயணைப்புத்துறை எல்லாமே அதிமுக தான்ட்டானே. வளர்ச்சி என்பது திமுகவில் ஒன்றும் இல்லை. இங்கே மட்டும் நான் சொல்லலை, தமிழ் தஞ்சை மாவட்டம் தமிழகம் அனைத்திலேயே நீங்கள் எல்லா தொகுதியிலையும் போய் பேட்டி எடுத்தால் என்னக்கிட்டே எடுக்கிறது கூட நான் அதிமுககாரன். ஒரு நடுநிலையாளர்கிட்ட எடுங்க இந்த ஆட்சியோட அவல நிலையை, ஒரு நடுநிலையாளர்கிட்ட எடுங்க. நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அவன் துப்புவான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.